Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தேரையர் சித்தர் தனது பதார்த்த குண சிந்தாமணி நூலில் இரவு உண்ட பின் குறுநடை செய்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி விளக்கியுள்ளார். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தேரையர் சித்தர் தனது பதார்த்த குண சிந்தாமணி பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலில் இரவு உண்ட பின் குறுநடை கொள்ளுதல் பற்றி என்ன பாடியுள்ளார் என்பதை பார்க்கலாம். உண்ட பின்பு நூறடி வைத்து தூங்கா குறுநடையை கொண்டவர்க்கு முன்பு உடன் கொண்ட பருந்திண்டியலா சேர்ந்தொன்றாய் சீரணிக்கும் இயமுத்தோடங்கள் அதிலார்ந்தொன்ற மாட்டாவரி. இதுதான் தேரையர் சித்தர் பதார்த்த குண சிந்தாமணி பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலில் பாடியது. இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு உணவு முடிந்த பின்னர் காலால் குறுநடையாக நூறு அடி நடந்த பின் நித்திரை கொண்டால் உண்ட உணவு எளிதில் ஜீரணிக்கும். மேலும் வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றும் தன்னிலை மாறாது இருக்கும். அதற்காக சாப்பிட்டவுடன் அதிவேக வாக்கிங், ஜாகிங் செய்வது முற்றிலும் கூடாது. மெதுவாக மட்டுமே நாம நடக்க வேண்டும். இரவு உணவுக்கு பின் உடனடியாக படுத்து உறங்கிவிடாமல் பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு மெதுவாக சிறிது தூரம் நடப்பது ஆரோக்கியத்தை தரும். உணவுக்கு பின் குறுநடை போடுவதால் உணவு செரிப்பதற்கு தேவையான சுரப்பிகளின் செயல்பாடுகள் சிறப்படையும். உணவு எதிர்கலித்தல் தொந்தரவு மறையும். கொழுப்பு சத்தின் அளவு குறையும். அது மட்டுமன்றி நல்ல உறக்கமும் கிடைக்கும் என்று உறுதி செய்கின்றன சமீபத்திய ஆராய்ச்சிகள். அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் இதை பின்பற்றி ஆரோக்கியத்துடன் வாழ்ந்து வந்தனர். காலப்போக்கில் நாம் தொலைத்த பொக்கிஷமான விஷயங்களில் இதுவும் ஒன்று. நம்ம பார்த்த குறுநடை பற்றிய விஷயம் கூட நம்மால் எளிதில் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம்தான். எனவே அன்பர்கள் தேரையர் சித்தர் சொன்னது போல இரவு உணவுக்குப் பின் குறுநடையை பின்பற்றி இனிய வாழ்வை பெற வாழ்த்தி வணங்குகின்றோம். இனிவரும் தலைமுறையினருக்கு முன்னோர்களின் வாழ்வியல் முறையினை எடுத்துச் சொல்ல வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் கடமையாகும். எனவே இந்த பதிவை உங்களால் முடிந்தவரை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. விரைவில் மற்றும் ஒரு சித்தர்கள் அருளிய சுவாரஸ்யமான விஷயத்துடன் சந்திக்கின்றோம். நன்றி, வாழ்க வளமுடன்.